பிலிப்பியர்கள் நிருபம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிங்க.
சகோதரரே, நீங்கள் என்னோட கூட பின்பற்றுகிறவர்களாகி
என்ன சொல்லப்பட்டிருக்கு? சகோதரர்களே, நீங்கள் என்னோடு கூட பின்பற்றலாகி. நீங்க சொல்லக்கூடாது பவுல் அப்போஸ்தலரே என்ன பாரம், உமக்கு வேற வேலை இல்லை, உமக்கு பெரிய சந்திப்பெல்லாம் கிடைச்சி அதனால தான் நீர் இப்படியெல்லாம் பண்றீரு, முடியாதுன்னு. அவர் என்ன சொல்றாரு? என்னை போல நீங்க இருக்கணும், என்ன பின்பற்றணும். நான் எப்படிப்பட்ட நான் இருந்தேன்? கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டவன். அவருக்காக எனக்கு லாபமா இருந்த எல்லாவற்றையும் மற்றவங்க இடறிடக்கூடாது, மற்றவங்க தவறிடக்கூடாது, மற்றவங்க என்ன பலவீனப்பட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி எல்லாவற்றையும் விட்டேன். அதே போல சகோதரர்களே, நீங்களும் என்ன பின்பற்றுகளாகி ம்
நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி
நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி
நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள்.
ஆ முடியாதுன்னு சொன்னா அது நீங்க சொல்லிட்டு போங்க, உங்களுக்கு ஐயோ. ஏன்னா சுவிசேஷம் எல்லாருக்கும் ஒண்ணுதான், உங்களுக்கு மட்டும் இனி ஒண்ணு கிடையாது. எபிரேயர்கள் நிருபம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம் வாசிங்க. அங்க என்ன சொல்ற? மே ம்
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க
ஒன்னு ரெண்டு இல்லை, ஒன்னு ரெண்டு இல்லை, மேகம் போல திரளான சாட்சிகள் தங்களை வெறுத்து சிலுவையை சுமந்து சிலுவையில் தங்களை அறைந்து தேவனுக்கென்று பிழைத்து அவருக்காகவே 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 எல்லாவற்றையும் லாபமா எண்ணக்கூடிய எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டு அவருக்காகவே வாழ்ந்து அவருக்காகவே பிழைத்து அவருக்காகவே என்ன தங்களுடைய உயிரே கொடுத்தார்கள்.
நம்மை
ஒன்று ரெண்டு இல்லை, திரள் திரளான பவுல் அப்போஸ்தலர் மட்டும் இல்லை, வெறும் அப்போஸ்தலர்கள் மட்டும் இல்லை, திரளான சாட்சி, மேகம் போன்ற சாட்சிகள் இருக்கு. சுயத்தை வெறுத்த சாட்சி, சிலுவையில தங்களை அறைந்த சாட்சிகள், தேவனை மகிமைப்படுத்துவதற்காகவே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த சாட்சிகள். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம் வாசிங்க.
பின்பு அவர் எல்லாரையும் நோக்கி,
பாருங்க, இந்த வச- இந்த வசனத்தை நீங்க புரிஞ்சுக்கிடணும். என்ன சொல்ல, பின்பு அவர் எல்லாரையும் நோக்கி, எல்லாரையும் யாரு தெரியுமா? மனுஷன் பலவீனையும் பாவம் செய்யறேன்னு சொல்றோம் தெரியுமா? எல்லாரையும் தான் உருவாக்குன தேவனே சொல்றாரு. பின்பு அவர் எல்லாரையும் நோக்கி,
ஒருவன் என் பின்னே வர விரும்பினால்
அது யாரானாலும், அதாவது ஊழியக்காரன் மட்டும் இல்லை, ஊழியக்காரங்க மட்டும் இல்லை, விசுவாசி மட்டும் இல்லை, யாரானாலும், ஒருவன், ஒரு ஆண் அல்லது ஒரு பெண், யாரானாலும் ஒருவன் என்னை பின் செல்ல விரும்புவானே ஆனால்
அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன்.
தன்னை தான் வெறுத்து. அப்போ எப்படி நாங்க சொல்றோம், ஐயா உங்களால இனி ஒரு மனுஷன் இடர்றான், ஐயா உங்களால இனி ஒரு மனுஷன் இடர்றா, நீங்க என்ன செய்யணும்? தன்னைத்தான் உடனே வெறுக்கணும். அப்படியா, சரி எனக்கு அது பிடிச்சிருக்கு, ஆனா அடுத்தவங்களுக்கு இடரலா இருக்கா, சரி அப்ப விடுறேன். அதான் தன்னை தான் வெறுத்து. அப்ப உடனே ஒரு சிலுவை உங்களுக்கு கூடின மாதிரி ஆச்சு. அது வரைக்கும் சுகபோகமா இருப்பீங்க, அது பிறகு ஒரு சிலுவையை சுமக்கிறீங்க. சின்ன ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிளாங்க நான் சொல்றேன்.
எல்லாரையும் பார்த்து மறுபடியும் வாசிங்க.
பின்பு அவர் எல்லாரையும் நோக்கி, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன்.
ம் ம் என்னை பின்பற்ற கடவன். அப்ப இவ்வளவு சுவிசேஷம் கேட்டோம். இனி தேவனை பின் செல்ல விரும்ப விருப்பம் இல்லை நீங்க சொல்லிடலையானால் உங்களுக்கு தேவனுடைய நியாய தீர்ப்பு தான், வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா உலகத்துல கிறிஸ்தவங்கன்னு சொல்றாங்க, அவங்க வேற உபதேசம் இருக்கு, அவங்க வாழ்க்கை வேற. ஆனா யதார்த்தமா எது கிறிஸ்தவ வாழ்க்கை? தன்னை தான் வெறுத்த வாழ்க்கை. தன்னை தான் வெறுத்த அடுத்து என்ன செய்யணும்? தன்னை சிலுவையோட ஒப்பிடணும். வெறுத்த பிறகு என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? அடுத்த ஸ்டெப்பு தன்னை சிலுவையில அரைஞ்சிடணும். அப்ப அடுத்த ஸ்டெப் என்ன? சிலுவையில் அறையும் போது அங்க யார் தொங்கிட்டு இருக்கா? கிறிஸ்து தொங்கிட்டு இருக்கிறார், இயேசு கிறிஸ்து தொங்கிட்டு இருக்கார். அப்ப அவரோடு கூட அறையும் போது இப்ப நான் என்ன செய்யிட்டேன்? என் பாவத்தினால அவரை கொன்னுட்டேன், ஆனா நான் உயிரோட இருக்கேன். அப்ப நான் என்ன செய்யணும்? அவர் இந்த உலகத்துல இனி ஒரு முப்பது வருஷம் இருந்தா, இனி ஒரு இருபது வருஷம் இருந்தா, இனி ஒரு பத்து வருஷம் இருந்தா எவ்வளவு முன்மாதிரியான ஜீவியம், எவ்வளவு பரிசுத்த ஜீவியம், எவ்வளவு நற்சாட்சி ஜீவியம் உடையவராக இருந்திருப்பாரோ அந்த ஜீவியத்தை இனிமேல அவருக்காக என் வாழ்க்கையில இந்த உலகத்துல நான் வாழ்ந்து காட்டுவேன். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அதான் அதுக்கு சுருக்கம். அவரை நான் கொன்னுட்டேன், நான் கொன்னுட்டேன், என் பாவத்தினால, என் அக்கிரமத்தினால, என் மீது நான் அவரை கொன்னுட்டேன். ஆனா அவர் எனக்கு உயிர் பிச்சை தந்திருக்கார். இனி நான் எப்படிப்பட்டவனா இருக்கணும்? இனி நான் அல்ல. ஏன்னா புது வாழ்க்கை தந்திருக்கார், புது ஜீவன் தந்திருக்கிறார். அப்ப நான் இனி எப்படி இருக்கணும்? இனி வாழக்கூடியதான வாழ்க்கையில அவருக்காக செய்யலாமா? என்ன செய்யணும்? நீங்க உங்களை நீங்க ஆண்டவருக்குன்னு ஒப்பு கொடுக்கணும். நம்ம இந்த உலகத்துல அவருக்கென்று பிழைக்கணும். பாவம் இந்த சரீரத்துல எந்த இதுவுமே ஆட்கொள்ளக்கூடாது. அவருக்கு பிரியமா இருந்து நற்கந்தம் வீசக்கூடியவர்களாக, கனி கொடுக்கக்கூடியவர்களாக, அவருக்கு என்று பிழைக்கக்கூடிய ஜனங்களாக வாழணும்.